ஒவ்வொரு ஹீரோவுக்கும் ஒரு சென்டிமெண்ட் கோலிவுட்டில் வச்சுருக்காங்க. அதாவது அந்த ஹீரோவுக்கு ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம தல அஜித்தோட படங்களோட தலைப்புகள், அந்த தலைப்புகளோட முதல் எழுத்து வீல ஆரம்பிச்சா அந்த படம் தாறுமாறு ஹிட்டு. வான்மதியாகட்டும், வாலியாகட்டும், வில்லனாகட்டும், வரலாறாகட்டும், விஸ்வாசமாகட்டும், இப்படி ஒரு பட்டியலே இருக்குது. அதே மாதிரி அவருடைய படங்கள் பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆச்சுன்னா அந்த படங்கள் மிகப்பெரிய தோல்வி படங்கள் ஆகுது அப்படின்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. இப்போ கூட விடாமுயற்சி ரிலீஸ் ஆச்சு, என்ன ரிசல்ட்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படி உதாரணத்துக்கு சொல்லிட்டு போகலாம். அந்த வகையில் நம்ம உலகநாயகன் கமலஹாசனுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய கதாபாத்திரத்தின் பெயர் வந்து ஒரு குறிப்பிட்ட பேராக இருந்தால் அந்த படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறு ஹிட் ஆகுது. எல்லாமே வந்து தமிழ் சினிமாவின் உச்சம்னு சொல்லலாம். அந்த படங்கள் மிகப்பெரிய அளவில் தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன படங்கள், மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் சில்வர் ஜூப்ளி படங்கள். சரி, அப்படி என்ன படங்கள் அப்படின்னா கமலுக்கு இரண்டாவது முறையாக தேசிய விருதை பெற்று தந்த ஒரு படம் நாயகன். நாயகன் படம் தான் தமிழ் சினிமாவே புரட்டி போட்ட படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்பேற்பட்ட நாயகன் படத்தில் கமலோட கதாபாத்திரத்தின் பெயர் sakthivel அப்படிங்கிறது தான். sakthivel நாயகர்னு அந்த கேஸ்டிங்கும் சேர்த்தியே சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாயகன் மாதிரியே கமலுக்கு மிகப்பெரிய புகழையும் வசூலையும் வாங்கி கொடுத்த ஒரு படம் தான் தேவர் மகன். kamal தான் ஸ்கிரிப்டு, வேற லெவலில் உச்சம் தொட்ட படம். தமிழ் சினிமாவின் டாப் 10 படங்களில் தேவர் மகனுக்கு எப்பவுமே ஒரு இடம் இருக்குது. அந்த படத்துலையும் கமலோட கதாபாத்திரத்தின் பெயர் sakthivel. அந்த கேஸ்டிங் சேஷனா sakthivel தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நாயகனுக்கும் தேவர் மகனுக்கும் கான்ட்ராஸ்டாக ஒரு படம். அந்த படமும் மிகப்பெரிய அளவில் தெறிக்க விட்ட ஒரு காமெடி படம் சதி லீலாவதி. பாலுமகேந்திரா தான் டைரக்ஷன். ஆனால் பாலுமேந்திராவை இந்த படம் எடுத்தார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு படம் இருக்கும். அந்த படம் தாறுமாறு ஹிட்டு. அந்த படத்துலையும் கமலோட கதாபாத்திரத்தின் பெயர் sakthivel கவுண்டர். ஆக மொத்தம் sakthivel sakthivel sakthivel. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மணிரத்னம் இயக்கத்தில் அவர் நாயகன் படத்துக்கு அப்புறம் சேர்ந்து நடித்து முடிச்சிருக்க படம் தான் thug life. இந்த படத்துலையும் அவருடைய கதாபாத்திரத்தின் பெயர் என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கரெக்ட், sakthivel தான். ஏன்னா அந்த டைட்டில் வீடியோ சொல்றாரு, ரங்கராய sakthivel நாயகர் அப்படின்னு. ஸோ sakthivel அப்படிங்கிறது கமலோட தொடர்ந்து 3 படங்கள் அவரை உச்சத்துக்கு கொண்டு போச்சு. அதே மாதிரி தக் லைஃபும் மிகப்பெரிய அளவில் பிளாக் பஸ்டர் ஆகி மிகப்பெரிய அளவில் புகழை கமலுக்கு சேர்க்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். ஸோ நான் சொன்ன படங்கள்லேயே நாயகன், தேவர் மகன், சத்தியலீலாவதி, இப்போ சொன்ன thug life, இந்த 4 படங்களில் உங்களுக்கு எந்த கமலோட கதாபாத்திரம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.